இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், இக்கட்டான நேரத்துல கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் கட்டி காத்து நமக்கு ஒரு மிகப்பெரிய துணையா அன்பா நிற்கிற அன்பு சகோதரர் எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் edapadiyar அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாபெரும் பெண்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்குற எங்க அன்பு சகோதரி அக்கா வளர்மதியாக அவர்களுக்கும், அக்கா கோகுலேந்திரா அவர்களுக்கும், என் அன்பு சகோதரி கிருத்திகா முனுசாமி அவர்களுக்கும், என் அன்பு சகோதரி மரகதம் குமரவேல் அவர்களுக்கும், மேடையில இருக்கிற அத்தனை அன்பு சகோதரிகளுக்கும், மகளிர் அணி சார்ந்த என் அன்பு தோழிகளுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திமுகக்கும் பெண்களுக்கும் எப்பவுமே ஆகாது. இந்திரா காந்தி அம்மையார்ல இருந்து நம்ம அம்மா புரட்சி தலைவி வரைக்கும் கருணாநிதி பெண்கள் கிட்ட எப்படி நடந்துகிட்டார்ன்றதை இந்த நாடு அறியும். தகுதியான கருணாநிதி மகள் கனிமொழிய ஒதுக்கி டம்மியாக்கி ஒண்ணுமே தெரியாத உதயநிதிய துணை முதல்வர் ஆக்கணும்னு துடிக்கிற ஸ்டாலினோட ஆணாதிக்கம் இந்த நாடறியும். திமுகவை நம்பி அந்த கட்சியில இணைஞ்ச குஷ்புல இருந்து பூங்கோதை வரைக்கும் திமுக கட்சியில பெண்களை எப்படி நடத்துனாங்கன்றது இந்த நாடறியும். திமுக பதவியில இருக்கிற பெண்களுக்கும் சரி, அவங்க ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுல வாழ்ற பெண்களுக்கும் சரி, திமுக கிட்ட இருந்து பாதுகாப்பு எதிர்பார்க்கவே முடியாது. இன்னைக்கு 6 மாச குழந்தையில இருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுக்கு என்ன காரணம்? குடிவெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் காரணம். போத வெறி பிடிச்ச திமுக அரசாங்கம் தான் காரணம். பிரியாணி பஞ்சு மிட்டாய் எல்லாம் ஒழிக்க துடிக்கிற இந்த திமுக அரசாங்கம் கஞ்சாயத்தையும் கள்ளச்சாராயத்தையும் அரசாங்கமே விற்கிற கவர்மெண்ட் சாராயத்தையும் அழிக்க நினைக்கிறது கிடையாது. ஏன்னா திமுகக்கு நாட்டு பத்தி கவலையே கிடையாது.
காந்திஜி ஒரு பெண் இரவு 12 மணிக்கு நகை போட்டுக்கிட்டு நடு ரோட்ல தனியா நடந்தன்னைக்கு சுதந்திரம் வந்ததா அர்த்தம்னு சொன்னாரு. ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சியில, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிற இந்த திமுக ஆட்சியில பட்ட பகல்ல கூட நடு ரோட்ல தனியா ஒரு பெண்ணால நடக்க முடியறதில்ல. பெண்ணை கடவுளா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவும் திமுகவோட அமைச்சர்களும் பெண்களை பெண்களா கூட மதிக்கிறது இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஓசி டிக்கெட்டுங்க, அலங்காரம் பண்ணிக்கிட்டு சுத்துறவங்க, ஓசியில 1000 ரூபாய் வாங்கிட்டு சாப்பிடுறவங்க. இதுதான் பெண்களுக்கு திமுக தர்ற மரியாதை. பெண்கள் நாட்டு கண்கள். அப்படிப்பட்ட பெண்களை இரவு பகல் பார்க்காம காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எந்திரம் மாதிரி உழைச்சி உழைச்சி குடும்பத்தை காப்பாத்துற குடும்ப தலைவிகளை இவங்க தகுதியான குடும்ப தலைவி, இவங்க தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சர்டிபிகேட் கொடுக்கிற திமுகவை பத்தி வேற என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெத்த அம்மாவை கொல்றாங்க, கூட பிறந்த தங்கைய கொல்றாங்க, கட்டின பொண்டாட்டிய கொல்றாங்க, அப்பவே பிறந்த பச்சை குழந்தையும் கொல்றாங்க, துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல அடைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல யாருக்குமே பாதுகாப்பு இல்ல, நிம்மதி இல்ல. அதிமுக காலத்துல நம்ம எல்லாரும் எப்படி இருந்தோம், எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம்ன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே தெரியும். தாயும் தாய் குலமும் தன் ரெண்டு கண்கள் மாதிரி வாழ்ந்தவர் புரட்சி தலைவர். அந்த புரட்சி தலைவரோட அதிமுக இது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை உண்டுன்னு நிரூபிச்சு காட்டின புரட்சி தலைவர் கட்சி இது. அப்பவே பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு கூட பாதுகாப்பு தந்த அம்மாவோட கட்சி இது. தமிழ்நாட்டு பெண்களை தாயாவும் தங்கையாவும் மகளாவும் மக்களாவும் பார்த்து நல்லாட்சி தந்த புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட அதிமுக இது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் வீட்டுல நிம்மதியா இருக்கணும்னா edapadiyar சிஎம் சீட்ல நிம்மதியா இருக்கணும். திமுக எப்ப எல்லாம் பெண்களை அவமானப்படுத்துதோ அப்பெல்லாம் திமுக ஆட்சி போயிருக்கு. இது வரலாறு. இந்திரா காந்தி அம்மையார் அவமானப்படுத்தினாங்க, திமுக ஆட்சி போச்சு. நம்ம அம்மா புரட்சி தலைவி அவமானப்படுத்துனாங்க, திமுக ஆட்சி போச்சு. ஈழத்தமிழர்களின் புலி தலைவர் பிரபாகரன் அவரோட தாயார அவமானப்படுத்துனாங்க, திமுக ஆட்சி போச்சு. இன்னைக்கு இந்த திருட்டு திமுக தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு பெண்ணையும் தினம் தினம் அவமானப்படுத்துறாங்க. நிச்சயமா திமுக ஆட்சி போகும்.
இன்னைக்கு நடக்கிற இந்த போராட்டம் ஒரு சிறு தீப்பொறி. இது நாளைக்கு கனலா தணலா மாறி திமுக என்ற காட்டையே அழிக்கிற காட்டு தீயா வளர்ந்து திமுக என்ற தீய சக்தியை அழிக்க போகுது. பெண்கள் வாழ்க்கையில மறுபடியும் பசுமை வரணும்னா, தமிழ்நாட்டுல வளம் வளர்ச்சி அமைதி வரணும்னா ரெட்டால மலரணும், உதயசூரியன் ஒளியணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.